நடிகர் விஜய் Tamil சினிமாவின் பாக்ஸ் ஆபீஸ் கிங்காக இருப்பவர். கடைசியாக இவர் நடிப்பில் கோட் படம் வெளியானது. படத்தை தொடர்ந்து விஜய் ஜனநாயகன் படத்தில் நடித்து முடித்திருக்கின்றார். இப்படம் அடுத்த வருடம் பொங்கல் ஸ்பெஷலாக வெளியாக உள்ளது. கடைசியாக விஜயின் திரைப்படத்தை பார்க்க போகும் சந்தோஷத்தில் ரசிகர்கள் உள்ளார்கள். சினிமா களத்தில் ஜொலித்த விஜய் இப்போது வேறொரு களத்தில் களமிறங்கியிருக்கிறார். அது எப்படி இருக்க போகின்றது என்பதை அடுத்த வருடமே பார்க்க முடியும். விஜய் சினிமாவிலிருந்து விலகி இருக்கின்ற இந்த நேரத்தில் என்ட்ரி கொடுத்திருக்கின்றார் அவருடைய மகன் ஜேசன் சஞ்சய். லைகா புரொடக்ஷன் தயாரிப்பில் சுதீப் கிஷன் நாயகனாக நடிக்கும் சிக்மா என்கின்ற படத்தை இயக்கி வருகின்றார் சஞ்சய். தற்போது இயக்குநராக என்ட்ரி கொடுத்திருக்கின்ற ஜேசன் சஞ்சய் குறித்து விஜயின் உறவினரும் நடிகருமான விக்ராந்த் ஒரு பேட்டியில் பேசியிருப்பார். அதில் அவர் விஜயின் மகன் ஜேசன் சஞ்சய் பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கும் போதே அவரை ஹீரோவாக நடிக்க வைக்க பல இயக்குநர்கள் ஆர்வம் காட்டினார்கள். ஆனால் சஞ்சய் ஆரம்பத்திலிருந்தே ஹீரோவாவதை விட இயக்குநராக வேண்டும் என்ற ஆசையில் தான் இருந்தார். அதே போல தனது சொந்த முயற்சியால் மட்டுமே வளர வேண்டும் என்றும் தந்தையின் பெயரை பயன்படுத்தக்கூடாது என்பதில் மிக உறுதியாக இருந்தார் என தெரிவித்துள்ளார்.